ரொம்ப சீக்கிரம் வந்து பதிவு செஞ்சு அவங்க வந்து ஏற்றி பிரசுரம் பண்ணணும் இல்லையா? அப்போ இந்த டைப் அடிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை, நிறைய எழுத்து பிழைகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த ப்ரூஃப் பார்க்கறது, கரெக்ஷன் அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு கஷ்டத்துல இருக்கும் பொழுது இது தொடர்ந்து இந்த விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கும் பொழுது புதுசா ஒரு நபர் வந்து வேலைக்கு சேர்றாராம். அவர் டைப் பண்ணி கொடுக்குற விஷயங்கள்லாம் மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த வித ஒரு பிழைகளும் இல்லாம ரொம்ப கரெக்டா வந்து அவர் டைப் பண்ணி கொடுக்குறாராம். அதுவும் நேரத்தோட அவர் டைப் பண்ணி கொடுத்துட்றாராம். அப்போ இவர் வந்து இவருக்கு அந்த ஓனருக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சாம். அப்போ கூப்பிட்டு கேட்கிறாராம், எல்லா எம்ப்ளாயிஸையும் கூப்பிட்டு வச்சு இவரை முன்னிறுத்தி இவர் கேட்கிறானா, எல்லாரும் தான் டைப் பண்ணி கொடுக்குறாங்க, எல்லாரும் தான் சீக்கிரம் வேகமா வேலை செய்யறாங்க, ஆனா இவங்க டைப் பண்றதுலலாம் இவ்வளோ எழுத்து